திருவள்ளுவர் தினத்தன்று தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் தமிழ் மொழிக்கும் இலக்கிய வளர்ச்சிக்கும் தமிழின் உயர்வுக்கும் பெருமை சேர்த்தவர்கள் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டு வருவதை நாம் பார்க்கிறோம். இந்த ஆண்டும் அவ்வாறு கௌரவிக்கப்பட்டுள்ளார்கள். அந்த வரிசையில காமராஜர் விருது, திருவள்ளுவர் விருது, பாரதியார் விருது, பாரதிதாசன் விருது, திருவிக்கா விருது, கியாபி விஸ்வநாதம் விருது ஆகியவை காங்கிரஸ் முன்னாள் தலைவர், முன்னாள் மத்திய அமைச்சர் திரு KV Thangabalu அவர்களுக்கு காமராஜர் விருது வழங்கியிருக்கிறார்கள். திருவள்ளுவர் விருது எல் கணேசன் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பாரதியார் விருது கவிஞர் கபிலனுக்கும், பாரதிதாசன் விருது கவிஞர் பொன் செல்வ கணபதிக்கு, மருத்துவர் GR ரவீந்திரநாத்துக்கு திருவிக்கா விருது, விமர்சகர் வேமு புதிய விருபனுக்கு கியாபி விஸ்வநாதன் விருது ஆகியோர் அந்த விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்காங்க பத்மநாபன். அந்த விருது என்பது 2 லட்சத்திற்கான காசோலை மற்றும் 1 சவரன் தங்க பதக்கம் வழங்க.